இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
You too Brutus. இந்த வார்த்தை நம் அனைவரினுடைய காதுகளையும் எட்டியிருக்கும். பல நேரங்களிலே இதை நாம் அனுபவித்துக் கொண்டும் இருப்போம். You too Brutus. Julius Caesar தன்னுடைய நண்பன் புரூட்டஸை பார்த்து கேட்ட கேள்வி இது: நீயுமா என்னுடைய நண்பா, நீயுமா என்னை கொல்ல நினைக்கிறாய் என்று ஜூலியஸ் சீசர் தன்னுடைய நண்பன் புரூட்டஸை பார்த்து கேட்ட கேள்வி. இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய கடவுள் நம்மையும் பார்த்து இதே கேள்வியை தான் கேட்கிறார். நீயுமா எனது பிள்ளையே, நீயுமா எனது மகனே, நீயுமா எனது மகளே, என்னை கொல்ல துடிக்கிறாய், என்னை விட்டு விலகி செல்ல துடிக்கிறாய், எனது ஆசிரியரை பெற மறுக்கிறாய், என்னோடு இருக்க மறுக்கிறாய், எனக்கு எதிரான எதிரானவனோடு சேர்ந்து கொண்டு என்னை துன்புறுத்துகிறாய் என்று ஆண்டவராகிய கடவுள் நம்மையும் பார்த்து இதே வார்த்தையை தான் கேட்கிறார். இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு நமக்கு கூறி சென்ற ஒரு மிக அருமையான வார்த்தை, உன்னுடைய பகைவரையும் அன்பு செய், உன்னை துன்புறுத்துவோருக்காக ஜெபம் செய் என்று ஆண்டவராகிய இயேசு நமக்கு சொல்லிச் சென்றார். ஆனால் பல நேரங்களிலே நாம் நம்பிக்கை துரோகிகளாக இருக்கிறோம். கடவுள் நம் மீது வைத்த அன்பின் காரணமாக கடவுள் நமக்கு ஃப்ரீடத்தை கொடுக்கிறார். நீ என்ன வேணாலும் செய் என்று நம் மீது நம்பிக்கை வைத்து கொடுக்கப்பட்ட அந்த ஃப்ரீடம் நம்மால் தவறான வழியிலே பயன்படுத்தப்பட்டது. அதனால் தான் ஆதாமும் ஏவாளும் தனக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஃப்ரீடத்தை தவறாக பயன்படுத்துகிறார்கள். கடவுளாகிய ஆண்டவர் கூறுகிறார் ஆதாமிடத்திலும் ஏவாளிடத்திலும், நீங்கள் இந்த தோட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா வகையான மரங்களில் இருக்கக்கூடிய பழங்களையும் உண்ணலாமானால் இதை தவிர இதை தவிர ஆண்டவராகிய கடவுள் நினைத்தார் நம்பிக்கைக்குரியவராக இருப்பார்கள் இவர்கள் இருவரும் என்று ஆண்டவராகிய கடவுள் அவர்களிடத்திலே சொல்லிச் சென்றார். ஆனால் அவர்கள் இருவரும் செய்த காரியம் என்ன? ஆண்டவர் செய்ய ஆண்டவர் சொன்னதற்கு எதிர்மாறாக நடந்தார்கள். எதை உண்ணக்கூடாது என்று சொன்னாரோ அதைத்தான் உண்டார்கள். கடவுளினுடைய நம்பிக்கையிலிருந்து தவறினார்கள். நீயுமா நீயுமா ஆதாம், நீயுமா ஏவாள், நான் படைக்கப்பட்ட அந்த வானதூதர்களிலே பாதி பேர் இப்படித்தான் என்னை விட்டு விலகிச் சென்று விட்டார்கள், எனக்கு எதிராக நின்றார்கள். இதோ என்னுடைய உயிர் மூச்சை கொடுத்து உங்களை படைத்தேனே, என்னுடைய சாயலாக உங்களை படைத்தேனே, நீயுமா ஆதாம், நீயுமா ஏவாள் என்று ஆண்டவராகிய கடவுள் ஆதாமையும் ஏவாளையும் பார்த்து கேட்கிறார். அதே கேள்வியை தான் இன்று ஆண்டவராகிய கடவுள் நம்மையும் பார்த்து கேட்கிறார். நீயுமா எனது மகளே, நீயுமா எனது மகனே, நீயுமா இந்த பாவத்திலே விழுந்து என்னை ஒவ்வொரு நாளும் சிலுவையிலே அடித்துக் கொண்டிருக்கிறாய், நீயுமா இந்த பாவத்திலே விழுந்து என்னை ஒவ்வொரு நாளும் சிலுவையை தூக்க வைத்துக் கொண்டிருக்கிறாய். உனக்கு புரியவில்லையா, உனக்கு புரியவில்லையா, என்னுடைய அன்பு உனக்கு புரியவில்லையா என்று ஆண்டவராகிய கடவுள் நம்மையும் பார்த்து கேட்கிறார். நாமும் நம்பிக்கை துரோகிகளாக இருக்கிறோம். நம்பிக்கை துரோகம் என்று சொன்ன உடனே முதலில் நம்முடைய மனதிற்கு வருவது யார் என்று பார்த்தால், இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் கேட்ட யூதாஸ் காரியோத்து. ஆண்டவரோடு இருந்தவன், இயேசுவோடு வாழ்ந்தவன், இயேசு சென்ற இடங்களுக்கெல்லாம் தானும் சென்றவன், இயேசுவினுடைய போதனைகள் அனைத்தையும் கேட்டவன், இயேசு செய்த புதுமைகள் அனைத்தையும் தனது கண்ணால் பார்த்தவன். எத்தனை மக்கள் விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு வந்தார்கள், எத்தனை மக்கள் குணம் பெற்று சென்றார்கள், எத்தனை மக்கள் அவரால் கரங்களிலே உயிர் பெற்று எழுந்தார்கள், எழுந்து நடந்தார்கள் என்று எல்லாவற்றையும் பார்த்த பின்னுமா யூதாஸ் என்னை காட்டிக் கொடுக்கிறாய். இறையேசுவில் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, கடவுள் நமக்கு கொடுக்கின்ற அருளும் ஆசீரும் ஒவ்வொரு நாளும் ஏராளம். ஒவ்வொரு நொடி பொழுதும் அவர் நம்மை ஆசீர்வதித்துக் கொண்டே இருக்கிறார். ஆனால் அந்த ஆசீர்வாதத்தை மறந்து விடுகிறோம். அந்த ஆசீர்வாதத்தை மறந்துவிட்டு நாமும் ஒரு யூதாசாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இவ்வுலக காரியங்களுக்கு ஆசைப்பட்டு, இவ்வுலக செல்வங்களுக்கு ஆசைப்பட்டு, இவ்வுலக போக்கிற்கு ஆசைப்பட்டு எவ்வாறு யூதாஸ் காரியோத்து முப்பது வெறும் முப்பது வெள்ளிக்காசுக்கு ஆண்டவராக இயேசுவை காட்டிக் கொடுத்தானோ, அதே போல இவ்வுலக செல்வங்களுக்கு ஆசைப்பட்டு, இவ்வுலக சுகபோக வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு ஆண்டவரை வெறுத்து ஒதுக்கி இப்பொழுது நமது சமூகம், நமது சமுதாயம் எப்படிப்பட்ட பாதையிலே நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் அனைவரும் நன்கு அறிவோம். செல்போன் உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவருக்கு கொடுக்கப்பட வேண்டிய நேரத்தை வீணடித்து விட்டு செல்போனிலே நமது நேரத்தை அனைத்தையும் வீணடித்துக் கொண்டிருக்கிறோம். நீயுமா எனது மகளே, நீயுமா எனது மகனே. இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மத்தேயு அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம் பதினான்கிலிருந்து பதினாறிலே பார்க்கிறோம். பன்னிருவர் பன்னிருவருள் ஒருவரான யூதாஸ் இஸ்காரியோத்து தலைமை குருவிடம் வந்து, இயேசுவை நான் உங்களுக்கு காட்டிக் கொடுத்தால் எனக்கு என்ன தருவீர்கள் என்று கேட்டான். எனக்கு என்ன தருவீர்கள்?
எனக்கு என்ன நிகழும், எனக்கு என்ன கிடைக்கும், நான் ஏதாவது நல்ல காரியம் பண்றேன்னா எனக்கு என்ன கிடைக்கும், அதன் வழியாக நான் எதை பெறுகிறேன் என்று சுயநல மிக்கவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உண்மையாகவே மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு பல நேரங்களிலே மக்கள் முன்வருவது இல்லை. நான் செய்யக்கூடிய செயல் நான்கு பேர் பார்க்க வேண்டும், நான் செய்யக்கூடிய செயலை அனைவரும் பார்த்து பாராட்ட வேண்டும் என்று சுயநல எண்ணத்தோடு தான் பல பேர் நல்ல காரியங்களை செய்கிறார்கள். இந்த யூதாசுக்கும் அவர்களுக்கும் இருக்கும் வித்தியாசம் என்ன? எனக்காக என்ன, எனக்கு என்ன கிடைக்கும் என்ற ஒரு எண்ணத்திலே வாழ்ந்து கொடுக்க வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சமுதாயத்திலே நாம் இருக்கிறோம். இறை இயேசுவில் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, திருவிவிலியத்தை நாம் எடுத்து புரட்டி பார்க்கும்போது அதிலே பல பேர் நம்பிக்கை துரோகிகளாக இருந்திருக்கிறார்கள். பல பேர் உண்மையாகவே நண்பனாக நடித்து கொண்டு நம்பிக்கை துரோகத்தை செய்திருக்கிறார்கள். அதிலே மிக முக்கியமாக பார்த்தோமானால் சாமுவேல் இரண்டாவது புத்தகத்திலே பதினைந்தாம் அதிகாரம் பனிரெண்டிலிருந்து இருபத்தி மூன்று வரை உள்ள இறைவசனங்களை நாம் படித்து பார்த்தால் தெரியும். அகிதோப்பில் அகிதோப்பில் என்று அழைக்கக்கூடிய தாவீதினுடைய நண்பன், தாவீதுடைய நண்பன், தாவீதோடு இருக்க வேண்டியவன், தாவீதுக்கு ஆலோசகராக இருந்தவன், அவருக்கு எதிராக நின்ற அவருடைய மகன் அப்சலோமுக்கு துணை போகிறான். அப்சலோம் தாவீதை கொல்ல நினைத்து, தாவீதினுடைய அரசை வீழ்த்த நினைத்து அவருக்கு எதிராக செயல்படுகிறான். அதற்கு துணையாக தாவீதினுடைய நண்பன் அகிதோப்பில் அவனுக்கு உதவி செய்கிறான். இறை இயேசுவில் பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட பல பேரை நாம் பார்க்கிறோம் நமது வாழ்க்கையிலே. திருவிவிலியத்திலே மாத்திரமல்ல, மாறாக நமது நடைமுறை வாழ்க்கையிலும் பல பேர் நமது மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் சுயநலம் படைத்தவர்களாக. இதோ ஆண்டவர் அப்படிப்பட்டவர்களையும் நேசிக்கத்தான் இன்று நம்மை அழைக்கிறார். அதைத்தான் இன்றைய நற்செய்தி வாசகம் நமக்கு தெளிவாக கூறுகிறது. எல்லோரையும் அன்பு செய்யுங்கள். ஆண்டவரினுடைய அந்த இறுதி உணவு நமக்கு கொடுக்கக்கூடிய செய்தி, உன்னுடைய பகைவர்களையும் நேசி என்றுதான். அதைத்தான் இயேசு செய்தார். சிலுவையிலே அறையப்பட்டிருந்த பொழுது அவர்கள் அனைவரும் அவரை எள்ளி நடகை நகையாடினார்கள். இப்பொழுது நீ இறங்கி வா, உண்மையாலுமே நீ மெசையாவாக இருந்தால் இறங்கி வா என்று அவரை எள்ளி நகையாடினார்கள். ஆண்டவராக இயேசு அவர்களுக்காக ஜெபித்தார். தந்தையே, இவர்களை மன்னியும், இவர்கள் செய்வது என்னதென்று தெரியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று தன்னுடைய பகைவர்களையும் அன்பு செய்தார். தனது வாழ்க்கை முழுவதிலும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுக் கொடுத்த பாடம் அன்பு. பிறரை நேசி, நன்மை செய், நேர்மையாக இரு, உண்மையாக இரு, மற்றவர்களை ஏமாற்றாதே, பொய்மைக்கு துணை போகாதே, தீயதை செய்யாதே என்று அனைத்து வகையான நலன்களையும் நமக்கு கற்றுக் கொடுத்தார். மீண்டுமாக அந்த ஆபே அந்த ஆண்டவராகிய கடவுள் படைத்த ஆதாமும் ஏவாளும் இழந்த அந்த அருளையும் ஆசீரையும் மீண்டும் தனது சாவினாலும் உயிர்ப்பினாலும் ஆண்டவராகிய இயேசு நமக்கு அந்த அருளை பெற்று தந்திருக்கிறார். ஆனால் அந்த அருளை பெற்ற பின்பும் கூட இன்று நாம் எவ்வாறு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த பாவத்தில் இருந்து நம்மை வெளிக்கொண்டு வந்து விட்டார். ஞானஸ்நானத்தின் வழியாக நாம் அனைவரும் புதிய மனிதர்களாக இருக்கிறோம், புனித புனித மக்களாக இருக்கிறோம், புனித வாரத்தின் மக்களாக இருக்கிறோம். ஆனால் அந்த புனிதத்தை எந்த அளவுக்கு நாம் காத்து வருகிறோம் என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. முக்கியமாக பல நேரங்களிலே நாம் விழுந்த பாவங்களிலேயே சென்று விழுந்து இறைவனை நோகடித்துக் கொண்டிருக்கிறோம். அவர் கொடுத்த அந்த அருளை இழந்து கொண்டே இருக்கிறோம். இறை இயேசுவில் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, நமது வாழ்க்கையிலே ஆண்டவராகிய கடவுள் விட்டு சென்ற சுவடு இதோ இங்கு நாம் கொண்டாடக்கூடிய இந்த அருமையான தெய்வீக பலி. இதை தவிர மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டை நாம் கூற முடியாது. நாம் பாவிகளாய் இருந்தாலும், நாம் அவருக்கு எதிராக செயல்பட்டாலும், அவருக்கு எதிராக குற்றங்களிலும் பாவங்களிலும் விழுந்து நாம் அவரை ஒவ்வொரு நாளும் சிலுவையிலே அறைந்து கொண்டிருந்தாலும், இதோ தனது உடலையும் தனது இரத்தத்தையும் நமக்கு உணவாக விட்டு சென்றிருக்கிறார். எனது மகன் வாழ்வு பெற வேண்டும், எனது மகள் வாழ்வு பெற வேண்டும் என்பதற்காக எனது உடலை உண்டு எனது இரத்தத்தை குடிப்போர் எல்லாம் விண்ணகத்திற்குரியவர் ஆவர் என்று அவருடைய உடலையும் இரத்தத்தையும் நமக்காக விட்டு சென்றிருக்கிறார். நாம் துரோகிகளாக இருந்தாலும், நாம் அவருடைய நம்பிக்கை இழந்திருந்தாலும், இதோ தனது அன்பிலே என்றும் நிலைத்திருக்கக்கூடிய இறைவன் அவர். அப்படிப்பட்ட இறைவனை நாம் பெற்றிருக்கிறோம், அப்படிப்பட்ட இறைவனுடைய அன்பை பெற்றிருக்கிறோம். எனவே நாமும் அவரை போலவே வாழ அழைக்கப்படுகிறோம். எனவேதான் ஆண்டவராக இயேசு என்று நம்மை அழைக்கிறார். உன்னுடைய பகைவரையும் நேசி என்று, உன்னுடைய வாழ்க்கையிலே வரக்கூடிய ஒவ்வொரு துன்பங்களிலும் வேதனைகளிலும் யாரெல்லாம் காரணமாய் இருக்கிறார்களோ அவர்களுக்காக மன்றாடு என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். எனவே கிறிஸ்த அவன், கிறிஸ்த அவள் என்றால் கிறிஸ்துவாக வாழ வேண்டியவர்கள், இயேசுவை போன்று வாழ வேண்டியவர்கள். வெறுமனே வெறும் வார்த்தைக்காக வெறும் பெயரளவில் கிறிஸ்தவனாக இருந்து விடாமல் இந்த புனித வாரத்தில் இயேசு பட்ட பாடுகளுக்கு ஒரு அர்த்தத்தை கொடுப்பவர்களாக நாம் அனைவரும் இருந்தால், இயேசுவினுடைய பாடுகளுக்கும் இயேசுவினுடைய இறப்பிற்கும் ஒரு காரணத்தை அர்த்தத்தை கொடுப்பவர்களாக நாம் அனைவரும் இருந்தால் நம்மை நாமே மாற்றிக்கொள்ள வேண்டும். நமது குற்றங்கள் பாவங்களிலிருந்து வெளிவர வேண்டும். முக்கியமாக அடிமைப்பட்டு கிடக்கக்கூடிய பாவங்கள், உடலுக்கு இச்சையான பாவங்கள், இவைகளிலிருந்து வெளியேறும் பொழுது இறைவன் நம்மை மீண்டுமாக முழுமையாக ஆசீர்வதிப்பார். இறைவனுடைய ஆசீரும் அருளும் நம் மீது மட்டுமல்ல, நமது குடும்பத்தின் மீதும் என்றும் நிலைத்திருக்கும். எனவே அந்த அருளையும் ஆசீரையும் வேண்டி இத்திருப்பலியிலே தொடர்ந்து மன்றாடுவோம். ஆமேன்.